ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே அவர்களுடைய கிரக அமைப்புகளின் படி தான் பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். அந்த வரிசையில் புதுசாக பிறந்திருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக வந்து உங்களுக்கு இருக்கும். அதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியதுன்னா கிரகங்கள் தாங்க. ஜூன் ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மிதுன ராசியில் வந்து நுழையிறாரு. ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. அதே போல் ஜூன் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் மிதுன ராசியில் வந்து நுழையிறாரு. ஸோ இப்படி சூரியன் மிதுன ராசியில் நுழையக்கூடிய இந்த ஒரு தருணம் தான் தமிழ் மாதமான ஆனி மாதம் பிறக்கக்கூடிய டைமிங். ஸோ பார்த்திங்கன்னா ஜூன் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு ஆனி மாதம் வந்து பிறக்குது. ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் கடகராசியில் வந்து பயிற்சி ஆகிறாரு. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் ரிஷப ராசியில் வந்து நுழையிறாரு. ஸோ இந்த கிரக அமைப்புகளின்படி பார்க்கையில் பல்வேறு விதமான மாற்றங்களானது தனுசு ராசினியர்களுக்கு வந்து ஏற்பட போகுதுங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஜூன் மாதத்தை வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மேசத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷபத்துக்கு வந்து பயிற்சி ஆகக்கூடியது ஒரு தருணத்தில் அற்புதமான மாற்றங்களானது உங்களுக்கு ஏற்படும். அதை தொடர்ந்து பார்த்தோம்னா கேது பகவான் சிம்ம ராசியிலும், ராகு பகவான் கும்ப ராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில் இந்த டைமில் கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஜூன் மாதத்தினுடைய முக்கிய நாட்களாக ஏழாம் தேதி அன்று ஏகாதசியும் எட்டு இருபத்தி மூன்றாம் தேதிகளில் பிரதோஷமும் வந்து வந்திருக்குங்க. அதை தொடர்ந்து இருபத்தஞ்சாம் தேதி அற்புதமான அமாவாசையும் வந்திருக்கு. இந்த முக்கியமான நாட்களை தொடர்ந்து தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்களை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையிலையுமே மாற்றங்கள் அப்படின்றது கிடைக்க இருக்கு. தனுசு ராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா எப்போதுமே அவர்களுடைய இலக்குகளை அடையிறதுல ரொம்ப ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. கெட்டிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். என்ன அவங்க வந்து டிசைட் பண்ணுறாங்களோ அதை கண்டிப்பாக வந்து அடைஞ்சே ஆகணும் அப்படின்றதுல இவங்களை வந்து அசைச்சிக்கவே முடியாது. மேலும் பார்த்தீங்கன்னா தெளிந்த திட்டம், செயல் இது எல்லாமே இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அது பார்த்திங்கன்னா உதாரணம் அப்படின்னு கூட சொல்லலாம் இவங்களை. அந்த அளவுக்கு ஒரு தெளிவான சிந்தனையோடு இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு தனுசு ராசினியர்களை வந்து எடுத்துக்கலாம். குடும்பம், உத்தியோகம் ரெண்டுமே பார்த்திங்கன்னா அவங்களுடைய தனித்துவத்தை வந்து காட்டக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அவங்களுடைய தனித்துவமான செயல்பாடுகளால் முத்திரை பதிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே வந்து பிடித்தமானவர்களாக வந்து அந்த விஷயத்தில் இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. ஸோ நல்ல ஒரு பேர் எடுப்பாங்க. முத்திரை பதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பெயர் பெற்றவர்கள் அப்படின்னா அது தனுசு ராசி நேயர்கள் தான். ஸோ இவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குது? இன்றைக்கி ஜூன் ஒன்று, ஜூன் ஒன்றுக்கு அப்புறமா அதாவது ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படின்றது என்னவா இருக்குது அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல கேது பகவான் வந்து இருக்கிறாரு.
மூணில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறாரு. அஞ்சாவது இடத்துல சுக்கிர பகவான். இதனால் புதுசாக நீங்கள் வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகங்கள் இருக்குது. இருசக்கர வாகனங்களாக இருக்கலாம் அல்லது நான்கு சக்கர வாகனங்களாக இருக்கலாம், கார், இது மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த நாட்களில் உங்களுக்கு அதற்குரிய அமைப்புகள் இருக்குது. எல்லாரும் எல்லாத்தையும் வந்து எல்லா நேரத்துலையும் செய்ய முடியாதுங்க. அதற்குன்னு ஒரு நேரம் வரும், அப்போ வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இந்த டைமில் உங்களுக்கு அதுக்கான அம்சம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு தேவையான ஒரு பொருளாக இருக்குது அப்படின்னா இந்த யோகமான காலகட்டங்களை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா சிறப்பு மிக்கதாகவே வாங்க முடியும். மேலும் இந்த டைமில் உங்களுக்கு நிலம், வீடு இதெல்லாம் வாங்குறதுக்கான அமைப்புகள் கூட இருக்குங்க. ஸோ அதிர்ஷ்டகரமான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்களுடைய வீட்டு வாசற்கதவை வந்து தட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அதிர்ஷ்டம் தேடி வரும் பொழுதே அதை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா பயன்படுத்திக்கணும். இல்லைன்னா அது திரும்பவும் வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப வந்து டைம் ஆகலாம். ஸோ இந்த டைமில் உங்களுடைய கணவன் மனைவியினுடைய உறவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. ஸோ அந்யோன்யம் அதிகமாகும். காதலிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் காதல் உறவில் வெற்றிகளானது கிடைக்கும். சுக்கிர பகவானை பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது. ஏன்னா சுக்கிரன் அப்படின்னாலே அழகு, ஆடம்பரம், அந்தஸ்து தான், மகிழ்ச்சி, இது எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை வந்து கொடுக்க இருக்காரு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூடுதலாக நிறைய பொறுப்புகளானது தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கட்டாயமாக வந்து கிடைக்குங்க, கவலைப்படாதீங்க. உயர்கல்விக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு சான்ஸ் கிடைக்கும். குறிப்பாக பொறியியல் சம்மந்தப்பட்ட கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து பார்க்கலாம். ஸோ தனுசு ராசி நேயர்கள் யாராவது பொறியியல் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த டைமில் மிகச்சிறப்பான ஒரு நல்ல நிலைக்கு வந்து வருவீங்க. மேலும் இந்த டைமில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சிறப்பாக நடக்க போகுது. அது மாடலிங்கில் இருக்கக்கூடியவங்க, ஐடி துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, சினிமா, ஊடகம், இந்த மாதிரி துறைகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே சிறப்பான முன்னேற்றம் காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய தொழிலையும் நீங்கள் நல்ல லாபத்தை வந்து பார்க்க போகிறீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி மேலே வெற்றிகளை வந்து உங்களுக்கு சேர்க்குங்க. ஸோ கவலைப்படாதீங்க. அதே போல் தான் சமூகத்தில் விஐபிகள் இருக்காங்க, அரசியல்வாதிகள் இருப்பாங்க, அவங்களுடைய தொடர்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து இப்போ ஏற்படும். ஸோ அவங்களுடைய தொடர்பால் நமக்கு என்ன, உங்களுக்கு கண்டிப்பாக ஆதாயம் இருக்குது. அதே போல் புதுசாக பங்குதாரர்களும் உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. இது வரைக்குமே நிறைய தடைகளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இனி பார்த்தீங்கன்னா தடைகள் எல்லாம் இருக்காதுங்க. அதாவது புதுசாக உங்களுக்கு சுபகாரியங்கள் ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. சுபகாரிய தடைகள் எதுவும் இருக்குன்னா கூட விலகிடும். நீண்ட காலமாக திருமணமாகாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போது திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ அந்த ஒரு யோகமானது கூடி வரப்போகுது. அதனால் திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களாம் இந்த டைமில் அதிக அளவில் முயற்சிகளை வந்து எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா நிறைய பயணங்களின் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று.
கவனத்தை தவறுனீங்க அப்படின்னா பயணத்தில் உங்களுக்கு வம்பு வழக்குகள் வரலாம், இல்லைன்னா விபத்துக்கள் வந்து ஏற்படலாம். இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்புகளை வந்து சந்திக்க வேண்டிய நிலைகள் வந்து இப்போ ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதனால் கட்டாயமாக பயணங்களின் பொழுது கவனமாக இருங்க. ஒருவேளை நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, நிறைய நகை போட்டு போகிறீங்க, இல்லைன்னா கைக்கு பணம் வேணும் அப்படின்னு அதிகமாக எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. எப்போதுமே உங்களுடைய விலையுயர்ந்த ஆபரணங்களாக இருக்கட்டும், பொருட்களாக இருக்கட்டும், அதன் மீது அதீத கவனத்தை வந்து செலுத்தணும். உங்களுடைய உடைமைகளை வந்து பத்திரமா பாதுகாக்கிறது அவசியமான ஒன்று. ஒவ்வொருவருமே செய்யக்கூடிய இந்த விஷயத்தை மறக்காமல் வந்து செய்யுங்க. சொத்து வாங்குறதுல உங்களுக்கு சட்ட சிக்கல்கள் எதுவும் இது வரைக்கும் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வாங்குங்க. ஒருவேளை பிரச்சனைகள் இருக்குது சமாளிச்சுக்கலாம் அப்படின்லாம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டாம். எந்த ஒரு சிக்கலும் இல்லாத மாதிரி பார்த்துட்டு கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதில் வந்து கை வைங்க. ஏன்னா அப்போ தான் அது உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் ஒன்பதாவது இடத்துல உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுடைய தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு கவனத்தை வந்து செலுத்துங்க. ஸோ தந்தைக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படலாம், இல்லை ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான பாதிப்புகளோடு இருக்கக்கூடியவங்க, ப்ளட் ப்ரெஷர், சுகர் இந்த மாதிரி சின்ன சின்ன பாதிப்புகளாக இருந்தாலுமே கூட அதுவுமே இப்போ நமக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை கொடுத்துடும். ஸோ அதனால் அவங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு கவனம் எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கெலாம் பார்த்தீங்கன்னா தந்தையோட நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. தந்தையோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுது அப்படின்னா குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்து பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ கண்டிப்பாக தந்தை மகன்லாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மகளாக இருந்தால் கூட பிரச்சனை கிடையாதுங்க. ஒருவேளை மகனாக இருந்துட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல நிறைய பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். பொதுவாக எந்த ஒரு ஆன்மீக ரீதியாக கிரக அமைப்புகளின் மூலமாக சிக்கல்கள் ஏற்படுது, பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னா அது குறையறதுக்கு நமக்காக இருக்கக்கூடியது ஒன்று அப்படின்னா பரிகாரம் தாங்க. ஸோ அந்த பரிகாரம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம எந்த ஒரு கஷ்டம் அப்படின்னாலும் முதல்ல நம்ம போகிறது கோவிலுக்கு தான். ஏன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு இறைவன்ட்ட வந்து பிரார்த்தனை செய்கிறோம். அதே போல் தான் தனுசு ராசி நேயர்கள் இந்த டைமில் நீங்கள் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுள் சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகன் தாங்க. ஸோ சுவாமி மலை சென்று முருகப்பெருமான வழிபாடுகள் செய்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஒருவேளை அங்கெல்லாம் போக முடியாது அப்படின்றவங்க அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில்களுக்கு நீங்கள் போய் வழிபாடுகள் செய்யலாம். ஏன்னா நம்ம தொடர்ந்து விநாயகரை வழிபாடு செய்தோம் அப்படின்னாலே போதும், நிறைய காரிய தடைகளானது விலக ஆரம்பிச்சிடும். விநாயகர் வினைகளையெல்லாம் தீர்க்கக்கூடியவர், நிறைய காரிய தடைகளை வந்து விலக்கி கொடுக்கக்கூடியவர். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைமில் கட்டாயமாக நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுப்பாரு. அதுவும் புதன்கிழமைகளை பார்த்து நீங்கள் விநாயகரை வழிபாடுகள் செய்யுங்க, அது வந்து இன்னுமே சிறப்பானதாக இருக்கும். ஸோ இந்த பதிவில் தனுசு ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, புதுசாக பிறந்திருக்கக்கூடிய ஜூன் மாதம் எந்தெந்த வகையில் உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும், என்ன விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்ன செஞ்சால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், மேலும் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றத பற்றியும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக முருக பக்தர்களை இந்த வீடியோ காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதாண்டு பெரும்பாலும் முருகனை வழிபாடுகள் செய்கிறது சிறப்பாக இருக்கும். முருகன் வழிபாடு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். கட்டாயமாக தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. முருகனை தொடர்ந்து வழிபாடுகள் செய்து அதீத நன்மைகளை பெற்றவர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மற்றவர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த பதிவில் நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் பல்வேறு விதமான சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.